கிணத்துக்குள்ள ஒரு மயில் ஒண்ணு விழுந்திருக்கு. அது விழுந்து எத்தனை நாள் ஆச்சுன்னே தெரியல. நாங்க ஆடு மேய்க்க வந்தோம், அப்பதான் எட்டி பார்த்தோம். அது மேல ஏறி வர முடியாத அளவுக்கு அவ்வளவு ஆழமா இருக்குது சார், வாங்க அப்படின்னு ஒரு உயிர் மீட்பு அழைப்பு ஒண்ணு திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தீயணைப்பு நிலையத்துக்கு வந்ததுங்க. எங்களுடைய வீரர்கள் அங்க போனவங்க எட்டி பார்த்தா அந்த கிணறு எப்படியும் ஒரு எழுபது அடி ஆழத்துக்கு மேல இருக்குங்க. எங்களுடைய வீரர் இடுப்புல கயிறு கட்டிக்கிட்டு தலையில ஹெல்மெட் மாட்டிக்கிட்டு சேது பெருமாள் என்கின்ற தீயணைப்பு வீரர் உள்ள இறங்குறாரு இறங்குறாரு இறங்கிக்கிட்டே இருக்காருங்க. அவ்வளவு ஆழமா எங்களுடைய வீரர் பாதுகாப்பா உள்ள இறங்கினதும் மயிலை மீட்டு எடுக்கிறதுக்காக ஒரு சாக்கு பை ஒண்ணு ஒரு கயிறை கட்டி உள்ள இறக்கணுங்க.
இருக்குது.
உள்ள இறக்குனதும் எங்களுடைய வீரர் அந்த மயிலை எந்த காயமும் பயமுறுத்தலும் இல்லாம பாதுகாப்பா பிடிச்சு அந்த சாக்குக்குள்ள போட்டு கட்ட ஆரம்பிச்சிட்டாருங்க. அந்த மயில் ஆண் மயில் போலக்குதுங்க. முக்காவாசி உடம்பு உள்ள போயிடுச்சு, தோகை மட்டும் வெளியே இருந்ததுங்க. மயில மேல மீட்டுட்டு உள்ள இறங்கின எங்களுடைய வீரரை அவர் கட்டி வச்சிருந்த கயித்தை பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமா மேல இழுத்து அவரையும் மேல தூக்கியாச்சுங்க. பாருங்க மயில் எவ்வளவு வேகமா தப்பிக்குதுன்னு, அது தவ அவ்வளவு தவிப்பிலே தெரியுது பாருங்க.
தவிச்சு.
அது நல்லா ஆக்டிவா இருக்குதுன்னு. மறக்காம எங்களுடைய வீரர்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல ரெட் ஹார்ட்டின் ஒண்ணு கமெண்ட் பண்ணிடுங்க.